Praise the Lord. சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தில், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நெருக்கப்படுகிற காலங்களில் நமக்கு தஞ்சம் புகுவதற்கு ஒரு ஸ்தலம் உண்டு. கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள் ஓடிப்போய் சுகமாய் தங்கியிருப்பான். அன்பான தேவ பிள்ளைகளே, நியாய தீர்ப்பை குறித்து பிரசங்கித்தவனாகிய நோவாவுடைய காலகட்டத்தில் நோவா எல்லா ஜனங்களை பார்த்தும் பெரிய ஒரு அழிவு வர இருக்கிறது, எனவே நீங்கள் பேழைக்குள் வந்து ரட்சிக்கப்படுங்கள் என்று சொல்லி அவர் சொன்ன பொழுதோ ஒரு மனிதனும் கேட்க விருப்பம் கொள்ளவில்லை, ஒரு மனிதனும் அதை சட்டை செய்யவும் இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, அந்த பேழைக்குள் யார் ஏறினார்களோ அவர்கள் காக்கப்பட்டார்கள். அந்த பேழைக்குள் யார் ஏறாமல் போனார்களோ அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில நெருக்கம் வருகிற காலங்களில, நம்முடைய வாழ்க்கையில நியாய தீர்ப்பு நெருங்கி நிற்கிற காலங்களில நமக்கு தஞ்சம் புகுவதற்கு ஒரு அடைக்கலம் உண்டு. அவருடைய நாமம் இயேசு, அவருடைய பெயர்தான் இயேசு. இயேசு என்கிற இந்த பேழைக்குள் யார் ஒருவன் வருகிறானோ அவன் ஜீவனை கண்டடைவான். பிரியமான தேவ ஜனங்களே, நமக்கு தஞ்சம் புகுவதற்கு தேவனுடைய கரம் உண்டு. ஆண்டவராக இயேசு சொன்னார், பிதாவினிடத்திலிருந்து ஒருவனும் அவருடைய கையிலிருந்து உங்களை பறித்து கொள்வதில்லை. ஆண்டவர் மீண்டும் சொன்னார், என்னுடைய கைகளிலே, உள்ளம் கைகளிலே உங்களை வரைந்திருக்கிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு தஞ்சம் புகுவதற்கு இயேசு என்கிற ஒரு தெய்வம் உண்டு. அந்த இயேசுவினிடத்துல, அந்த தெய்வத்தினிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்கள். ஓடி வாருங்கள், அவருடைய கரத்துக்குள் மறைந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களுக்கு போதுமானவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.